Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
பசும்பொன்னில் செய்தியாளர்களை சந்தித்த Seeman பேட்டியளிக்க காத்திருந்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு வழிவிட்டார். அந்த காட்சிகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் மாநில கல்லூரியில் மாணவனாக இருந்தபோது முதல் முதலாக இந்த பசும்பொன்னுக்கு வந்தேன். நான் சிறைச்சாலைகளுக்கு சென்ற ஆண்டுகளிலும் வெளிநாடுகளுக்கு சென்ற ஆண்டுகளிலும் நான் வர இயலாது. இது இது நாற்பத்தி ஒன்பதாவது ஜெயந்தியாக நான் கலந்து கொள்கிறேன். பசும்பொன் தேவர் திருமகனார் மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்குள்ளே தலித் மக்கள் பிரவேசிப்பதற்கு வைத்தியநாத ஐயருக்கு பக்கத்துணையாக அறிக்கை விட்டு, கலவரம் செய்ய யாராவது நினைத்தால் அடியேனும் நான் ஆலயத்துக்குள்ளே வருவேன், விளைவுகளுக்கு நீங்களே பொறுப்பு என்று ஒரு எச்சரிக்கை அறிக்கை விட்டார். யாரும் தடுக்க முன்வரவில்லை. இந்த வட்டாரத்திலே இருக்கக்கூடிய தேவேந்திர குல மக்கள் பலருக்கு அவருடைய பூர்வீக நிலங்களிலே உழுது பயிரிட்டுக் கொள்ள அனுமதி கொடுத்தார். தமிழ்நாட்டில் அதிக ஆண்டுகள் பிரிட்டிஷ் சிறைச்சாலைகளிலே இருந்தவர்களில் முதன்மையானவர் பசும்பொன் தேவர் திருமகனார் ஆவார். நான் சின்னஞ்சிறு வயதில் ஒன்பது வயதாக இருக்கும்போது எங்கள் பகுதியில் சுற்றுப்பயணம் வந்த அவர்கள் பசும்பொன் தேவர் திருமகனார் என் இல்லத்துக்கு வந்தார். என் தந்தையாரை சந்தித்து நீங்கள் காங்கிரசுக்கு வேலை செய்யக்கூடாது என்று சொன்னார். அதன்படி அவர் வேலை செய்யவில்லை.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.